ஆளுகிற என்ஆர் அரசும் பிஜேபி அரசும் வேண்டும். புதுச்சேரி முதல்வர் தன் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். புதுச்சேரியிலே நடமாட முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இன்று ஆர்த்திக்கு நடந்த அநீதி, எங்கோ வடக்கில் நடந்து கொண்டிருந்த அநீதிகள் எல்லாம் இன்று என்ன நடக்கின்றது புதுச்சேரியிலே? கண்ணியமாய் இருந்த புதுச்சேரி காவலர்களை அவர்கள் கையை ஆளுகிற ஆளுமையில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் எங்கள் சொத்தெல்லாம் பறிபோகும் போல் இருக்கிறதே என்று மக்கள் குமுறுகிறார்கள். என் அன்பு புதுவை மக்களே, போல எவருக்கும் நடைபெறக்கூடாது என்றால் என் அன்பு மக்களே, இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும். அது சார்ந்த அமைச்சரின் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். புரட்சி வெடிப்பது போல ஏதோ 30 ஆண்டு காலத்திற்கு முன்பு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்ததே இந்த புதுவை மண்ணில் புதுவையையும் தமிழகத்தையும் இணைப்பதற்காக போராட்டம் நடந்தது. அதைவிட கிளர்ச்சியாக மக்கள் கொந்தளிக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் ஆட்டோ ஸ்டாண்டுகளிலும் எங்கே எந்தெந்த இடத்துல புதுச்சேரி மண்ணில் எங்கெங்க பாக்குறோமோ அந்த இடத்தெல்லாம் தானே முன் வந்து ஆர்த்திக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவன் ஒருவன் இருக்கான் என்பது தெளிவாக தெரிகிறது. நீதி கிடைக்காத இந்த ஆர்த்தி குழந்தைக்காக காங்கிரஸ் பேரியக்கம், இளைஞர் காங்கிரஸ் மெழுகுவர்த்தி ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த புதுச்சேரி இன்று கஞ்சாச்சேரியாக மாறுவதற்கு யார் காரணம்? தவறான முறையிலே வாக்களித்ததின் விளைவாக பணத்தை மட்டும் நம்பிக்கொண்டு ஆட்சியாளர்கள் வருவார்கள். அவருக்கு நீங்கள் எச்சரிக்கை விட வேண்டும். வடக்கிலே சினிமா நடிகர்களை வைத்துக் கொண்டு தேர்தல் பரப்புரையை செய்த பிஜேபிக்கு செருப்படி கொடுத்ததை வலைதளத்திலே இன்று பார்த்திருப்பீர்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளவுதான் நாம் பொறுத்துக் கொள்ள முடியும், எவ்வளவுதான் நாம் தாங்கிக் கொள்ள முடியும்? எனவே இந்த ராஜ்பவன் வழக்கறிஞர் மருதுபாண்டி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்க தலைவர் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
சார், நீங்க எல்லாம் முன்னாடி லைட்டா இன்னும்.